எப்படின்னா இந்த படத்தை பார்த்துட்டு அந்த அதிர்ச்சியில இருந்து மீளாம வந்து நிக்கிறோம். இந்த உயிர் மூச்சு படத்தை தயாரிச்சது எங்களுக்கு இப்பதான் உயிர் மூச்சே வந்திருக்கு. அந்த அளவு அதிர்ச்சியில இருந்து மீள முடியல. இந்த அதாவது முதலுதவி செய்யறது படிச்ச மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வு இல்ல. எத்தனையோ நாங்க புதுமையா செய்யல, எத்தனையோ திரைப்படத்துல சீரியல்ல கடந்து போயிட்டாங்க. ஆனா அத எல்லா ஒரு பாமர மக்களும் செய்து உயிரை காப்பாற்ற அளவுல இந்த உயிர் மூச்சை எடுத்திருக்கோம். இதனால ஒரு உயிர் பிழைத்தாலும் அதுதான் எங்க படத்தினுடைய வெற்றி. அத போல இந்த மது கொடுமை, இந்த வசனங்கள் எல்லாம் எப்படி சென்சார்ல தப்பிச்சது எனக்கே தெரியல. அந்த அளவு அவ்வளவு அருமையா பொதுமக்கள் மது அழிவுலேருந்து மீளணும்னு கேட்கா பாருங்க. தீபாமா, எங்க குழந்தை இறப்பு வர்ற வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு தேவையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி யதார்த்தமா இதை எடுத்திருக்கோம். வரதட்சணை கொடுமை, விவசாயி படுற பாடு, இப்படி லஞ்ச ஊழலால ஊரே வெள்ளத்துல அழியது. அந்த லஞ்ச ஊழலுக்கு காரணமான அவர் அழியது. இதெல்லாம் மீள வேண்டாமா மக்களே? இது உயிரில்லாத உறவுகளே, நல்லா உணருங்க. தயவு செய்து உங்க குடும்பத்துல உங்க ஊழல்ல ஒரு உயிர் அழிஞ்சா உங்களால தாங்க முடியுமா? இந்த மாதிரி இந்த மக்களை உங்களுடைய உறவா நினைச்சு தயவு செய்து லஞ்ச ஊழல் இல்லாம உங்க திட்டங்களை உங்களுடைய வேலைகளை முழுமையா செய்து இந்த மக்களை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு படம் மக்கள் கண்டிப்பா ஆதரவு கொடுக்கணும். ஒரு குடியினால எப்படி ஒரு குடும்பம் சீரழிகிறதுங்கிறத இவ்வளவு யதார்த்தமாக இவ்வளவு டெப்தா காமித்த இயக்குனர் பிராட்வே சுந்தர் அவர்களுக்கு நன்றி. சாங்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா வந்திருக்கு. அதை விட வரிகள் அற்புதமான வரிகள், அதையும் இயக்குனரே எழுதியிருக்கிறாரு, இசையமைச்சிருக்கிறாரு. ரொம்ப ஒரு அற்புதமான படத்துக்கு, எப்போதுமே ஒரு கருத்துள்ள படத்துக்கு தமிழக மக்கள் எப்போதுமே ஆதரவு கொடுப்பாங்க. இந்த படத்துக்கும் நிச்சயமாக உயிர் மூச்சுக்கு உயிரை கொடுப்பார்கள் என்று உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். நன்றி. தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும். நன்றி, வணக்கம்.
நாங்க மதுரையில இருந்து இந்த படம் பார்க்க வந்தோம். உயிர் மூச்சு படம் பார்க்க வந்தோம். உயிர் மூச்சு வந்து எப்ப அந்த உயிர் மூச்சுங்கிற வார்த்தை வரும், அந்த கருத்து வரும்னு பார்த்தோம். ஆனா கரெக்டா உயிர் மூச்சுங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தோட அந்த படம் முடிஞ்சிருக்கு. முதலுதவி எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறத வந்து இனிமேல் பழகிக்கணும். எல்லாரும் தீயணைக்கிறத பத்தி நம்ம பழகிருக்கோம். ஆனா முதலுதவி சிபிஆரை பத்தி சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே இதுக்கு முன்னாலே சொன்ன சமயங்களை விட இந்த படத்துல நல்லா அருமையா அமைஞ்சிருக்கு. அதோட ஐயாவோட ஒரு அழுத்தம் திருத்தமான.